நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது உளுந்தங்கஞ்சி. இதை ரொம்ப ஈஸியாகவே வச்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் வச்சிடலாம். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ஒரு தடவையாச்சும் சாப்பிட்ணும் கண்டிப்பாக. அப்போ தான் நம்ம உடம்பு நல்லா வலிமையாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வீடியோவில் இதை பற்றி பார்க்கலாம். இப்போ நாம் உளுந்தங்கஞ்சி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு, கால் டம்ளர் பச்சரிசி ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சு ரெண்டையும் தனித்தனியாக மிக்சியில் அடித்து மாவை ஒன்றா போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட 3 பங்கு அதிகமாக நம்ம கடாயில் தண்ணியை ஆட் பண்ணி லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். லைட்டாக சூடான உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மாவை இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாமல் நம்ம மாவு ஊற்றி கிளறினோம்னா கட்டி பிடிச்சிடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறணும். இந்த சமயத்தில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும். இல்லை திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கங்க. இப்போவே கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் நம்ம உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிறப்ப ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் ரொம்ப நல்லா தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக இருக்கேன்னு கவலைப்படக்கூடாது, போக போக கெட்டியமாயிடும். அதனால் தண்ணியாக நல்லா இந்த மாதிரி இருக்கணும். மாவும் தண்ணியும் சேர்த்து 4 கப்பு இருந்துச்சு. இப்போ 4 கப்புக்கு 2 கப்பு வெல்லத்தை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புலேயே வெல்லத்தை கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தில் தூசி இருக்கிற மாதிரி இருந்தால் அதை லைட்டாக தண்ணியில் கரைச்சி வடிகட்டி ஆட் பண்ணணும். நல்லா கொதித்த உடனே சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும், அந்த மாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பச்சை வாசம் போன பின்னாடி 2 ஏலக்காய், லைட்டாக கொஞ்சம் சுக்கு ரெண்டையும் தட்டி நல்லா பவுட்ரு பண்ணி இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அடுத்ததாக ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காயை துருவி இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அருமையான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் இது கரெக்டாக உடனே சாப்பிட்றதுக்கு கரெக்டான பதம். இல்லை 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும், லேட் ஆகும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வச்சுக்கணும். அப்போ தான் கெட்டியாகாமல் இருக்கும். இப்போ அருமையான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.